நாகையில் ஏற்கனவே செயல்பட்டு வந்த அரசு மருத்துவமனையை மீண்டும் அதே இடத்தில் இயங்க வேண்டுமென வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்ட பெண்கள் ஒன்று திரண்டு முதல்வருக்கு அஞ்சல் அட்டை அனுப்பும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை புதிய பேருந்து நிலையம் அருகாமையில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அரசு மருத்துவமனை இயங்கி வந்தது. இந்நிலையில் ஒரத்தூரில் புதிதாக திறக்கப்பட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு இங்கிருந்த மருத்துவ சேவைகள் அனைத்தும் மாற்றம் செய்யப்பட்டது. இதனால் நாகை நகரை சுற்றியுள்ள பகுதி பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகிய நிலையில் பல்வேறு அமைப்புகள் மற்றும் அரசியல் கட்சியினர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இருப்பினும் இதுவரை உரிய தீர்வு எட்டப்படாத நிலையில் தியாகராஜபுரம் அண்ணாநகர் முச்சந்தி மாரியம்மன் கோவில் தெரு, தோல்கிடங்கு மருந்து கொத்தளம் ரோடு, கம்மாள தெரு, சவேரியார் கோயில் தெரு, செல்லூர், பாலையூர், பழையனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் வசிக்கும் பொதுமக்கள் முதல் கட்டமாக 2000 அஞ்சல் அட்டைகள் அனுப்பியுள்ளனர். அதன்படி நாகை நீதிமன்ற வளாகத்தில் உள்ள அஞ்சலகத்தில் கையில் தபால் அட்டையோடு 200க்கும் மேற்பட்ட மக்கள் ஒரே நேரத்தில் திரண்டு தமிழக முதல்வருக்கு தங்கள் கோரிக்கையை வலியுறுத்தி தபால் அனுப்பினர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு அவர்கள் அளித்த பேட்டியில், நாகை மக்களின் நலனை கருத்தில் கொண்டு ஏற்கனவே செயல்பட்டு வந்த அரசு மருத்துவமனையை மீண்டும் அதே இடத்தில் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி தமிழக முதல்வருக்கு தபால் அனுப்பியுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர்.